கோபால் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்த விவசாயி. கண்ணகி அவரது மனைவி. இளமையாக இருந்த போதே அவளை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு பிள்ளை. பெயர் குமாரு. அவர்கள் மூவரின் வாழ்க்கையும் தோட்டத்தில் வேலை செய்து கிடைக்கும் வருமானத்தை மட்டுமே நம்பியது. இருந்தபோதிலும் அவர்கள் வாழ்வில் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. அந்த மகிழ்ச்சிதான் அவர்களுக்கிடையே இருந்த பாசம். ஒரு நாள் கோபாலுக்கு நகரத்திலிருந்து கடிதம் வந்தது. உங்கள் பாட்டி மறைந்துவிட்டார். உங்களுக்கு ஒரு சொத்து விட்டுச் சென்றுள்ளார். நகரத்திற்கு வாருங்கள் என்று கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. கோபால் நகரத்திற்கு சென்று வந்தபோது அவர் ஒரு கோடி ரூபாய் மதிப்புடைய வீட்டு நிலத்தை வாங்கியிருந்தார். குடும்பத்தின் வாழ்நிலைக்கு இது பெரிய மாற்றமாக இருக்கும் என்று எண்ணினார். ஆனால் பணம் வந்த பிறகு அவர்களின் வாழ்க்கையில் புதிய சிக்கல்கள் வந்தன. கோபால் சோம்பலாகி தோட்டத்தில் வேலை செய்வதை நிறுத்தினார். கண்ணகி ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். ஏனெனில் பணத்தை செலவழிக்க உறவினர்கள் தொடர்ந்து வரத் தொடங்கினர். குமாரு பள்ளியில் அதிக கவனம் செலுத்தாமல் தனது நண்பர்களுடன் ஆடம்பரமாக பணத்தை வீணடிக்கத் தொடங்கினான். குடும்பம் அதிக பணம் இருந்தும் மகிழ்ச்சியை இழந்து விட்டது. ஒரு நாள் கண்ணகி கோபாலுடன் நேராகப் பேசி, நாம் உழைத்து பெற்ற வாழ்க்கையில்தான் நிம்மதி இருந்தது. பணம் வந்தாலும் நாம் நம் பழைய வாழ்க்கையை மறந்துவிடக்கூடாது என்றாள். பணம் இருந்தாலும் நிம்மதி காண ஒருவருக்குள் பாசமும் செல்வமும் சமநிலையுடன் இருக்க வேண்டும் என்று கோபால் உணர்ந்தார். பின்னர் அவர் தோட்ட வேலைகளில் மீண்டும் கவனம் செலுத்தத் தொடங்கினார். பழைய நிலையை மீண்டும் கையாளும் முயற்சியில் அவர்கள் குடும்பம் மீண்டும் மகிழ்ச்சியாக தழைத்தது. வாழ்க்கையில் பணம் முக்கியமானது. ஆனால் அதுமட்டுமே வாழ்க்கை அல்ல, பாசமும் உழைப்பும் அவசியம் என்பதைத்தான் இந்தக் கதை நமக்கு அறிவுறுத்துகிறது.